எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, புது வருஷம்னாலே ஒரு புது உற்சாகம் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல நம்மளோட ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேதுன்னு முக்கியமான கிரகங்கள் நிறைய பெயர்ச்சிகளை சந்திக்க போகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்கள் நிறையவே இருக்குமா.
கரெக்ட். வேலை, குடும்பம், படிப்பு, கல்யாணம், பிசினஸ், ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா துறைகள்லயும் புது ஆரம்பங்கள், சவால்கள், நல்ல வாய்ப்புகள்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எதிர்பாராத திருப்பங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நம்ம ராசிக்கு இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா செயல்படுறது ரொம்ப முக்கியம்.
கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு இந்த புத்தாண்ட வெற்றிகரமா மாத்திக்கலாம்.
சரிங்க, இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தனித்துவமான பலன்கள் இருக்குன்னு நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும்.
சரிங்க, வாங்க இப்போ ராசி பலன்களை விரிவா பார்க்கலாம்.
விருச்சிக ராசி பத்தி பேசலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
அட ஆமா, நானும் அதான் யோசிச்சேன். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவா ரொம்ப மனோபலம் கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க. ஆழமா யோசிப்பாங்களாம்.
கரெக்ட். எந்த விஷயத்தையும் சும்மா மேலோட்டமா பார்க்க மாட்டாங்க. அதோட ஆழத்துக்கு போய் ஆராய்ச்சி பண்ற குணம் கொண்டவங்க. ரகசியங்களை நல்லா காப்பாத்துவாங்க. ரொம்ப நம்பகமானவங்க.
ஆமா, சவால்களை பார்த்தா பயப்படவே மாட்டாங்க. உறுதியா நின்னு ஜெயிப்பாங்க. அவங்களோட லட்சியங்களை அடையறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. சில சமயத்துல கொஞ்சம் பிடிவாதமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, சரியா?
ஆமா, தங்களுடைய கருத்துல உறுதியா இருப்பாங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுறவங்களா இருந்தாலும் அத வெளியில காட்டிக்க மாட்டாங்க. நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில நல்ல மதிப்பு இருக்கும். சமூகத்துல தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
சரி, குடும்பத்தை பத்தி சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கலவையான பலன்கள் இருக்கும். வருஷத்தோட ஆரம்பத்துல சில சலசலப்புகள் வரலாம். சனியோட அஞ்சாம் இடத்து சஞ்சாரம் பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவலைகளை தரலாம்.
அப்போ பிள்ளைங்களோட படிப்பு, எதிர்காலம் பத்தி கொஞ்சம் அதிகமா கவனம் செலுத்தணுமா?
கண்டிப்பா. கணவன் மனைவி உறவுல புரிதல் கொஞ்சம் குறைய வாய்ப்பிருக்கு. அதனால அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்லது. பெரியவங்களோட உடல்நிலையிலையும் கவனம் தேவை.
சரி, எப்போ நல்லபடியா மாறும்?
ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவோட ஒன்பதாம் இடத்து சஞ்சாரம் குடும்பத்துல நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும்.
பிரிஞ்சவங்க எல்லாம் ஒன்னு சேர வாய்ப்பு இருக்கு. நல்ல காரியங்கள் நடக்கும். மொத்தத்துல குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும்.
ஓகே, வியாபாரம் எப்படி இருக்கும்? இந்த வருஷம் நல்லா இருக்குமா?
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொஞ்சம் சவாலான வருஷமா இருக்கும். ராகுவோட நாலாம் இடத்து சஞ்சாரம் வியாபாரத்துல சில மறைமுக பிரச்சனைகள், எதிர்பாராத தடைகள் வரலாம்.
அப்போ புதுசா முதலீடு பண்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்றீங்களே.
ஆமா, ரொம்ப கவனமா இருக்கணும். நம்பகமானவங்க கிட்ட மட்டும்தான் வியாபார ரகசியங்களை சொல்லணும். போட்டியாளர்களால சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருங்க.
அப்போ வியாபாரத்துல முன்னேற்றமே இருக்காதுன்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல, வருஷத்தோட பிற்பகுதியில குருவோட பார்வை வியாபாரத்துக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கும். புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்க வழி கிடைக்கும். ஆனா அவசர முடிவுகளை தவிர்த்து நிதானமா செயல்படணும்.
சரி, வேலை எப்படி இருக்கும்? இந்த வருஷம் நல்லா இருக்குமா?
வேலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்ற இறக்கங்களை கொண்டதா இருக்கும். கேதுவோட பத்தாம் இடத்து சஞ்சாரம் தொழில் ரீதியா சில மாற்றங்களை அல்லது இடமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும்.
அப்போ சிலர் வேலையை விட்டுட்டு புது வேலை தேட வேண்டி வரலாம்னு சொல்றீங்க?
ஆமா, அப்படியும் நடக்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். கூட வேலை பார்க்கறவங்க கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். அதனால கவனமா பழகுங்க.
இதுவும் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நல்லா இருக்குமா?
கரெக்ட். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவோட ஒன்பதாம் இடத்து சஞ்சாரம் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரலாம். மேலதிகாரிகளோட ஆதரவும் கிடைக்கும்.
சரி, நிதிநிலை எப்படி இருக்கும்? பண விஷயத்துல கவனமா இருக்கணுமா?
கண்டிப்பா கவனமா இருக்கணும். ராகுவோட நாலாம் இடத்து சஞ்சாரம் எதிர்பாராத செலவுகள், பண இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். கடன் வாங்குறதையும் கொடுக்கறதையும் தவிர்க்கிறது நல்லது.
அப்போ முதலீடு பண்றதுல ரிஸ்க் எடுக்க கூடாதா?
முதலீடுகளை மேற்கொள்ளும்போது நிபுணர்களோட ஆலோசனை பெறுவது நல்லது. வருஷத்தோட ஆரம்பத்துல நிதி நெருக்கடி வரலாம். அதனால சேமிப்புல கவனம் செலுத்துங்க.
ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நிதிநிலை நல்லா இருக்கும்னு சொன்னீங்களே.
ஆமா, ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவோட ஒன்பதாம் இடத்து சஞ்சாரம் நிதி நிலையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். திடீர் பண வரவுக்கும் வாய்ப்பிருக்கு.
சரி, ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உடல் நலத்துல கவனமா இருக்கணுமா?
ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் இந்த வருஷம் விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனியோட அஞ்சாம் இடத்து சஞ்சாரம் செரிமான கோளாறுகள், வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும்.
அப்போ உடல் நலத்துல அலட்சியமா இருக்கக்கூடாது, உடனடியா மருத்துவரை பார்க்கணும்னு சொல்றீங்க?
ஆமா, ராகுவோட நாலாம் இடத்து சஞ்சாரம் நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பயணங்களின் போது உடல் நலத்துல கூடுதல் கவனம் தேவை. மன அழுத்தம் காரணமா சில உடல்நல பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு. அதனால யோகா, தியானம் பண்றது நல்லது.
ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உடல்நிலை நல்லா இருக்குமா?
ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவோட பார்வை உடல் நலத்துக்கு சாதகமா அமையும். பழைய நோய்கள் குணமாகும். புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க.
சரி, பிள்ளைங்கள பத்தி சொல்லுங்க. அவங்க எப்படி இருப்பாங்க?
பிள்ளைங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொஞ்சம் கலவையான பலன்களை கொடுக்கும்.
சனியோட அஞ்சாம் இடத்து சஞ்சாரம் பிள்ளைங்களோட படிப்பு, எதிர்காலம் பத்தி சில கவலைகளை தரலாம்.
அப்போ பிள்ளைங்களோட தேவைகள்ல கவனம் செலுத்தணும், அவங்க கிட்ட பொறுமையா பேசணுமா?
கண்டிப்பா. அவங்களோட செயல்பாடுகள்ல சில மாற்றங்கள் வரலாம். சில சமயத்துல அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவோட பார்வை பிள்ளைங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
ஓ, அப்போ அவங்க படிப்புல நல்லா வருவாங்க, புது முயற்சிகள்ல வெற்றி பெறுவாங்களா?
ஆமா, திருமணம் போன்ற நல்ல காரியங்கள் நடக்கும். பிள்ளைங்களால மகிழ்ச்சி உண்டாகும். அவங்க கூட அதிக நேரம் செலவிடுறது உறவை மேம்படுத்த உதவும்.
சரி, பயணங்கள் எப்படி இருக்கும்? இந்த வருஷம் நிறைய பயணம் பண்ணுவாங்களா?
பயணங்களை பொறுத்த வரைக்கும் சில நல்ல பயணங்கள் அமையும். கேதுவோட பத்தாம் இடத்து சஞ்சாரம் தொழில் ரீதியான பயணங்கள் அல்லது இடமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும்.
சில சமயத்துல எதிர்பாராத பயணங்கள் கூட வரலாம்.
ஆமா, ஆன்மீக பயணங்களும் சாத்தியமா? ஆமா, ஆன்மீக பயணங்களும் இருக்கலாம். ஆனா ராகுவோட நாலாம் இடத்து சஞ்சாரம் பயணங்களின் போது சில தடைகள், தாமதங்களை ஏற்படுத்தக்கூடும். அதனால பயணங்களின் போது உடைமைகள்ல கவனமா இருங்க.
ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பயணங்கள் நல்லா இருக்குமா?
ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவோட பார்வை பயணங்களுக்கு சாதகமா அமையும். நீண்ட காலமா எதிர்பார்த்த பயணங்கள் கைகூடும். வெளிநாடு போற வாய்ப்புகளும் வரலாம். பயணங்கள் மூலம் புது அனுபவங்களையும் நல்ல நண்பர்களையும் பெறுவீங்க.
சரி, மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சுருக்கமா சொல்லுங்க.
மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டா இருக்கும். சனியோட அஞ்சாம் இடத்து சஞ்சாரம் பிள்ளைகள் கல்வி விஷயத்துல சவால்கள் தரலாம். ராகுவோட நாலாம் இடத்து சஞ்சாரம் வீடு, வாகனம், தாய், வியாபாரம் விஷயத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம்.
அப்போ கேதுவோட சஞ்சாரம்?
கேதுவோட பத்தாம் இடத்து சஞ்சாரம் தொழில், வேலை விஷயத்துல மாற்றங்களை உருவாக்கும். ஆனா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவோட ஒன்பதாம் இடத்து சஞ்சாரம் அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் வாரி வழங்கும்.
அப்போ குடும்பத்துல மகிழ்ச்சி, நிதிநிலை மேம்பாடு எல்லாம் இருக்குமா?
ஆமா, புது வாய்ப்புகள் உருவாகும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் வெற்றியை தேடித்தரும். வருஷத்தோட பிற்பகுதியில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம்.
சரி, இந்த வருஷம் அவங்க என்ன பண்ணணும்? சில டிப்ஸ் சொல்லுங்க.
இந்த வருஷம் அவங்க தங்களுடைய உள்ளுணர்வுகளை நம்பி செயல்படுறது நல்லது. எந்த விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காம நிதானமா செயல்படணும். குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் நல்லுறவை பேணணும்.
உடல் நலத்துல கவனம் செலுத்தணும்னு சொன்னீங்க, அதுக்கு ஏதாவது இருக்கா?
ஆமா, குறிப்பா செரிமான கோளாறுகள், நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள்ல கவனம் தேவை. மன அமைதிக்கு யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். விநாயகர், முருகப்பெருமான வழிபடுறது நல்லது.
கிரக தோஷங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
சனியோட தாக்கத்தை குறைக்க சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடலாம். ராகு கேது பெயர்ச்சியால ஏற்படும் தாக்கங்களை குறைக்க நவகிரக ஹோமங்கள் அல்லது வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். இந்த வருஷம் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டா நிச்சயமா வெற்றி பெறுவீங்க.
ரொம்ப நன்றி. இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
நிச்சயமா.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்மளோட தன்னம்பிக்கையும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பலன்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் சிறப்பா செயல்படலாம். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.
உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவும் நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.